தொடர்ந்து விமர்சனம் சீமான் வச்சுக்கிட்டு இருக்காரு, அவதூறான கருத்துக்கள் பரப்பப்படுது. இதை பத்தின உங்களோட
அதாவது அவங்க அவருடைய அவரால் கைவிடப்பட்ட அம்மா சொன்னாங்க, செருப்பாலே அடிபடுவார் சீமான். அதை நான் வந்து அந்த டேப்பை நீங்கள்லாம் போட்டு காட்டணும். பெரியாரை பற்றி பேசுகிற யோகிதை இந்த தமிழ்நாட்டில் எவனுக்கும் கிடையாது. இதை ஒன்று மாத்திரம் சொல்றேன், தொடர்ந்து இருபத்தி ஆறு வரலும் பெரியாரை பற்றி இவங்க பேசணும். இதே போலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் நேரத்தில் பெரியாரை வைத்து ராமரை செருப்பால் அடிச்சாருன்னு சொல்லி பிரச்சாரம் செய்தாங்க. நூத்தி எண்பத்தி நாலு இடத்துல திமுக வெற்றி பெற்றது. இதுவரையில அந்த ரெக்கார்டை உடைக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஆகையினால இந்த அற்பர்கள், அநியாயக்காரர்கள், பெரியாரை இழுத்து பேசுகிற பிறவிகள் தொடர்ந்து செய்யட்டும், இருபத்தாறு வரல செய்யட்டும். ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே கிடைத்த வெற்றியை விட மகத்தான வெற்றியை எங்கள் தளபதி மு க ஸ்டாலினுக்கு கிடைக்கும்.
சார், தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதையை முதல்வர் அளிக்கலன்னு முதல் ஆளுநர்.